Gudiyatham நகர அதிமுக சார்பில் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் பிறந்த நாளை முன்னிட்டு முதியோர் இல்லத்தில் அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்குதல். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நகர அதிமுக சார்பில் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவரின் பிறந்த நாளை முன்னிட்டு RS சாலையில் உள்ள நம்பிக்கை முதியோர் இல்லத்தில் உள்ள முதியோர்களுக்கு பொழுதுபோக்கை போக்கும் வகையில் ராட்சச டிவி மற்றும் நலத்திட்ட உதவிகள், அன்னதானம் உள்ளிட்டவை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நகர செயலாளர் பழனி தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளராக அதிமுக மாவட்ட செயலாளர் வேலழகன் கலந்து கொண்டு முதியோர்களுக்கு வேஷ்டி சேலைகள் மற்றும் அவர்கள் பொழுதுபோக்கை போக்கும் வகையில் LED TV வழங்கினார். இதனைத் தொடர்ந்து முதியோர்களுக்கு அன்னதானத்தை வழங்கினார். இதில் கட்டிட சங்க தலைவரும் இளைஞர் பாசறை தலைவருமான தென்றல்குட்டி தனது சொந்த செலவில் முதியோர் இல்லத்திற்கு LED TV வழங்கினார். இந்நிகழ்வில் நகர்மன்ற துணைத் தலைவர் பூங்கொடிமூர்த்தி, மாவட்ட துணை செயலாளர் கஷ்பாமூர்த்தி, மாவட்ட சிறுபான்மை பிரிவு செயலாளர் அன்வர் பாஷா உள்ளிட்ட அதிமுகவினர் பலர் கலந்து கொண்டனர்.